கோவை மாவட்டம் கோவைப்புதூர் அருகே அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகளின் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இதனை MK குழும நிறுவனர் மணிகண்டன், இயக்குநர் ஆண்டனி பிபியூஸ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கோவை மாவட்டம் கோவைப்புதூர் CPM கல்லூரி அருகே அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் சார்பில் வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் விற்பனை துவக்க விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் கோவை MK குழும நிறுவனர் மணிகண்டன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து MK குழுமத்தின் மக்கள் தொடர்பு இயக்குநர் ஆண்டனி பிபியூஸ் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அடிசியா டெவலப்பர்ஸ் சார்பில் இங்கு மொத்தம் 50க்கும் மேற்பட்ட வீடு மனைகள் விற்பனைக்காக உள்ளது. மேலும் இங்குள்ள வீட்டு மனைகள் 400 சதுர அடி முதல் 4000 சதுர அடி வரையிலான வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியின் தண்ணீர் வசதி, மின் வசதி, தார் சாலைகள், தெருவிளக்கு வசதிகள், குழந்தைகளுக்கான பார்க், முதியவர்களுக்கான பூங்கா, நடைபயிற்சி செய்யும் இடங்கள், சாலையோர மரங்கள் என பல்வேறு அம்சங்கள் இங்கு அமைந்துள்ளதாகவும் அடுத்த 2 ஆண்டுகள் இந்த பகுதியை அடிசியா டெவலப்பர்ஸ் பராமரித்து தருகின்றதாகவும் கூறினார். கோவை புதூர் சுற்றுவட்டாரத்தில் 1 சென்ட் நிலத்தின் விலை ரூபாய் 15 லட்சம் வரை விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் துவக்க விழாவின் ஒரு பகுதியாக அடுத்த 3 நாட்களுக்கு 1 சென்ட் ரூபாய் 12.5 லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது என கூறிய அவர், வீட்டு மனைகளை வாங்க கோவை மக்கள் அனைவரும் வந்து இடங்களை பார்வையிடலாம் என்றார். முன்னதாக பொதுமக்களை எளிதில் தெரிந்து கொள்ளும் வகையில் அப்பகுதியை சுற்றிலும் வலம் வருகின்ற விளம்பர வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு கஸ்டமர்ஸ், எங்களோட வெல்விஷர்ஸ் அண்ட் ஒவ்வொரு ப்ரெஸ் பீப்புளுக்குமே எங்களோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முக்கியமாக சொல்லணுன்னா, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு ப்ரெஸ் பீப்புளுமே எங்களோட இத்தனை வருஷ ஜேர்னியில் அவங்களோட சப்போர்ட்டும் இந்த ரெகக்னிஷனும் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சணும்னு ரொம்ப விரும்புகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அடிஷா டெவலப்பர்ஸோட ப்ராஜெக்ட் லான்ச்சுக்காக வந்திருக்கோம். So before going to Adisha Developers project launch, நம்ம குழுவினர் பற்றி ஒரு முழு விவரம் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ நம்ம MK group of கம்பெனிஸுங்கிற கம்பெனியில் ஒன் ஆஃப் the என்டிட்டியாக இருக்கிறது தான் அடிஷா டெவலப்பர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். ஸோ நமக்கு 12+ years of business experience இருக்குது and 5+ years of real estate experience இருக்கும். ஸோ இந்த ரியல் எஸ்டேட் எக்ஸ்பீரியன்சஸில் நம்ம டோட்டல் கோயம்புத்தூரில் மட்டும் 5+ ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொருமே ப்ரைம் லொக்கேஷன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு லொக்கேஷனுமே அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, அத்திப்பாளையம், காளப்பட்டி, சரவணம்பட்டி, வடவள்ளி, கோவைப்புதூர் போன லொக்கேஷன்ஸில் இருந்திருக்கு. ஒவ்வொன்றுமே ஒரு ப்ரீமியம் ப்ரைம் ஸ்பாட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம அடிஷாவோட எம்ப்ரஸில் ப்ராஜெக்ட் லான்ச்சில் இருக்கிறோம். எம்ப்ரஸில் அப்படிங்கிற பேருக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா, குவீன் ஆஃப் ஹில்ஸ்ன்னு ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த எம்ப்ரஸில்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஸ்ட்ரீட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்ஸாக கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணுறதுக்கு க்ரீன் பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு க்ரீன் பிளான்டேஷன்ஸுக்குமே எதுக்கு பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம்.
அது போக பார்த்தீங்கன்னா drainage, water supply and in and outs பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஆர்ச் அண்ட் ஒரு அமேசிங் காம்பவுண்ட் வாலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது போக இல்லாமல் நேச்சர்ஸ் சீனரியாக நமக்கு ஒன்று ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ அடிஷா டெவலப்பர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ ஆசமாக ரன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்கிறதே வந்து ஒன் ஆஃப் the அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிஷா டெவலப்பர்ஸில் 50+ பிளாட்ஸ் இருக்குது. இந்த 50+ பிளாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து தனிப்பட்ட ஒரு ஒரு ஃபீச்சர்ஸை கொண்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் வந்து அதை ஃபீல் பண்ணி என்ன விஷயம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கோவைப்புதூர் அவுட்டர்னு நினச்சிட்டு இருக்காங்க, பட் கோவைப்புதூருக்குள்ளே இப்படி ஒரு இன்டீரியரில் இப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் இருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பேசிக்கலாம். ஸோ நம்ம MK group of companies plotted communities மட்டும்தான் வச்சுருப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் கூடிய விரைவில் நம்ம கமர்ஷியல் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம். ஸோ இது இல்லாமல் MK group of companies Adisha developers சார்பாக முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 2030ல் we'll be an IPO company and we are confident in that. So as our company's motto, your priority, sorry, your property our priority. வாங்க, வாங்குங்க, வாழுங்க. Thank you.